நான் உங்கள் ராயல் ஆர்ஜேபி அஸ்ட்ரோ. அதாவது வந்து திருமணம் குறிக்கக்கூடாத நட்சத்திரங்கள் என்று ரெண்டு நட்சத்திரங்கள் உண்டு. அந்த திருமணம் குறிக்கக்கூடாத நட்சத்திரங்கள் பூசமும் புனர்பூசம் தான். அப்போ ஏன் அப்படின்னா இது அமங்கலை தோஷமுடைய நட்சத்திரம். அப்போ நம்ம என்ன செய்யணும், எந்த குழந்தையும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் பூச நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த குழந்தையை தனிமையில் விடக்கூடாது. இது ஒரு முக்கியமான கான்செப்ட். பொதுவாக பூசம் புனர்பூசம் அப்படின்னு சொன்னால் அமங்கலை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ஓகே. பட் என்ன சொல்கிறான்னா இந்த நட்சத்திரத்தில் வந்து குழந்தைகளை வந்து இப்போ நம்ம எங்கேயோ வெளியே போகிறோம், வெளியே போகும்போது என்ன சொல்கிறான்னாக்க தனியாக விட்டுட்டு போகக்கூடாது. இந்த பூசம் புனர்பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் குழந்தைகளை வீட்டில் தனியாக விட்டு கொள் விட்டுட்டு போகக்கூடாது. தற்கொலை எண்ணம் வரும். கவனம் கவனம் கவனம்.